உண்மையிலேயே அண்ணன் சீமான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைச்ச ஒரு கடைசி வாய்ப்பு, ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். எப்படி ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி செயற்பாட்டு வரைவை நான் வெளியிடுறேன் அப்படின்னு சீமான் சொல்கிறாரு. சொல்லும்போது கூட ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். நாளைக்கு நான் இல்லாட்டினா கூட என் தம்பிமார்கள் இந்த புத்தகத்தை வச்சு ஆட்சி செய்யலாம் அப்படிங்கிறார். எப்படி கிறிஸ்தவர்களுக்கு பைபிளோ, இஸ்லாமியர்களுக்கு குரானோ, இந்துக்களுக்கு பகவத்கீதையோ, அதுபோல நாம் தமிழர் கட்சியின் என் இனிய தம்பி தங்கைகளுக்கு இந்த செயற்பாட்டு வரைவு ஒரு புனித நூல் போன்றது அப்படிங்கிறார். இப்போ அண்ணன் வர வர ரொம்ப எமோஷனலாக பேசுகிறார். நான் இல்லாட்டினா கூட, நான் இல்லாட்டினா கூடன்னு சொல்கிறாரு. கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ணன் இருக்கும்போதே நம்ம வெல்லணும். செய்தியாளர்கள் கூட கேள்வி கேட்குறாங்க, அண்ணே நீங்கள் வந்து தொடர்ச்சியாக தனிச்சு போட்டிடுவேன்னு சொல்கிறீங்க, இது எத்தனை காலம்னே பிடிக்கும், உங்களுக்கே வயசு 60 நெருங்கிருச்சு, இன்னும் வந்து இது எவ்வளோ காலம் பிடிக்கும், அது உங்கள் காலத்துக்குள்ளே இந்த ஆட்சி அமைக்கிறது நடக்குமா அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்கிறார், அது நடக்காட்டினாலும் பரவாயில்ல, நான் விதை போட்டோன்னு நான் இருந்துட்டு போகிறேன், நான் இல்லாட்டினா என்ன, என் தம்பி ஆண்டுட்டு போட்டோம், என் தங்கச்சி ஆண்டு போட்டோம், அவங்க பிள்ளைய ஆண்டு போட்டோங்கிற ஒரு விஷயம் சொல்கிறார். இப்படி யார் சொல்லுவாங்க? தன் வாழ்க்கையே அர்ப்பணித்தவர் தன் சீமான்.
நான் இல்லைன்னா என்ன என் மக வெல்றா, நான் வெல்லலைன்னா என்ன என் மக வென்றுட்டு போறா, என் மக வெல்லலைன்னா என்ன அவ புள்ள வென்றுட்டு போறான். ஆனால் எங்க ஐயா சொல்வார்ல தேவர் மகன்ல, நான் ஒரு மரம் வைக்கிறப்போ ஆனா அதுல பழம் யாரு சாப்பிடுவா? சாப்பிட நான் இருக்க மாட்டேன், உன் மயன் சாப்பிடுவான், அப்புறம் அவன் புள்ள சாப்பிடுவான். விதை நான் போட்டது. இப்ப இந்த விதை யார் போட்டது? எனக்கு என் முன்னவன் போட்டான். இப்ப நான் தண்ணி ஊற்றி வளர்க்குறேன். இந்த மரத்தை என் பிள்ளைய பிடிங்கி சாப்பிட போது என்ன இருக்கு? என்ன இருக்கு? ஒரு தன்மானத்தோட நிக்கிறேன் பாருங்க ஒரு தமிழன். அங்க போனேன் 10 சீட்டு கை கட்டினேன், இவன் கூப்பிட்டா போனேன்னு எங்கேயும் போனாங்க.
தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவரையும் அவ்வளோ எளிமையாக மக்கள் அணுகிற முடியாது. ஆனால் இப்போ சீமான்கிட்ட போய் ஒரு சாதாரண ஒரு விவசாயியோ, ஒரு வயதான முதியவரோ, இல்லை ஒரு இளைஞரோ போய் ஒரு புகைப்படம் எடுக்க போகிறாங்க, ஒரு மனு கொடுக்க போகிறாங்கன்னா அவர் கையை பிடிச்சி அவரை கட்டி பிடிச்சி, ஒரு கவலையாக இருந்தால் கட்டி பிடிச்சி அழுவாங்க, சந்தோஷமாக இருந்தால் கட்டி பிடிச்சி ஒருத்தர் முத்தம் கொடுக்குறான், கை கொடுக்குறான். அந்த அளவுக்கு எளிமையாக பழகக்கூடிய தலைவர், மக்களை பார்த்து பயப்படாத தலைவர் செல்லும். ஆனால் அண்ணன் சீமான் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பாதுகாப்பு படை இல்லாமல் தன்னந்தனியாக மக்களை நெருங்கக்கூடிய ஒரு தலைவர்னா அதன் சீமான் மட்டும்தான்.
பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்காத ஒரே கட்சி நம்ம தான் இருக்கோம். எல்லாருக்கும் எனக்கு இசட்டு பிரிவு, ஓய் பிரிவு. யாருக்கு வேலை செய்ய வந்த? மக்களுக்கு. யாருக்கிட்ட இருந்து உனக்கு பாதுகாப்பு? மக்களுக்கிட்ட. மக்களை பார்த்து பயப்படுற வேணா மயத்துக்கிட்ட சேவை செய்ய வர்ற, போய் படுறா, கதவை பிடி, கதவை பிடி, லூய படுறா, உள்ளே படுப்பா. நாங்க தான்டா என் மக்களுக்கு பாதுகாப்பு. இல்ல கொன்னு வருவேன். டேய், மக்களால் கொல்லப்பட்டு சாகிறது மாதிரி வரலாற்றுல ஒரு மதிப்பு மிக்கது ஒன்று இருக்கா?
அவன் கொல்ற அளவுக்கு நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
அண்ணன் சீமான் இந்த திருமாவளவன், அன்புமணி போன்ற ஏமாற்று பேர்வழிகள், பச்சோந்திகளின் முகத்திரையை கிழிக்கிற மாதிரி பேட்டியில் சொல்கிறாரு. நீ மது ஒழிப்பு மாநாடு போடுற உனக்கு எதுக்கு திமுகவில் உனக்கு வேலை, உனக்கு என்ன வேலை அங்கே? அதே மாதிரி அன்புமணி சாதிவாரி கணக்கெடுப்புன்னு பேசுகிறீங்களே, நீங்கள் உங்களுக்கு என்ன வேலை அதிமுகலன்னு கேட்ட அந்த ஒரு கேள்விக்கு பதிலை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் இந்த ரெண்டு பேரையும்.
இப்ப எங்க அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு போட்டாங்களா? எங்க அண்ணன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் போட்டுச்சா? இப்ப எங்க கூட்டணியில் இருக்காங்க? திமுகவில். மது மூடாம திறந்து வச்சிருக்க பெருமகன் யாரு? அப்ப மது ஒழிப்பு மாநாடு பயனற்றதாயிருச்சா? இப்ப மதுவை ஒழிக்கிறவன் எவனோ அவனோட கூட்டணி அப்படின்னு பிடிவாதமா இருக்கணுமா இல்லையா? ஏன் இல்லை? சாதிவாரி கணக்கெடுப்பு எங்க ஐயாவுடைய கொள்கை. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எவன் சமூக நீதியை நிலைநாட்டுறானோ அவனுக்கு தாண்டா கூட்டணி அப்படின்னு ஏன் இல்லை? அப்போ நீங்க என்ன கோரிக்கை முன்வைக்கிறீர்களோ அதை நிறைவேற்றாதவன் கூடவே போய் போய் வலிமையை சத்தா எப்படி? வலிமையை சத்தா எப்படி அது நிறைவேற்றப்படும்? என்ன பேசினாலும் கடைசியா இங்கதான் வருவாங்கன்னா இது எப்படி இந்த கோரிக்கையை ஏற்று எப்படி இந்த கொள்கையை நிறைவேற்றுவார்?
கடைசியாக நடந்து முடிஞ்ச தேர்தலில் டிடிவி தினகரனுடைய வாக்கு சதவீதம் ஒரு 3% கூட இருக்காது. அப்படிப்பட்ட அவருக்கே இவ்வளோ கோடினா 8% வாக்கு இருந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணன் சீமானுக்கு நிச்சயமாக 1000 கோடி வர கூட தர்றதுக்கு தயாராக இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்குது. அண்ணன் சீமான் மட்டும் கூட்டணிக்கு சம்மதிச்சா அவர் தலைமுறையே உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கான பணம் அவருக்கு குவியும், பதவிகள் குவியும், இந்தியா முழுவதுமான வசதி வாய்ப்புகள் அவர் கேட்கறது அவருக்கு கிடைக்கும். ஆனால் அவர் மக்களை பலிகடா ஆக்க விரும்பலை. தன்னை நம்பி வாக்கு செலுத்திய மக்களுக்கு துரோகம் செய்ய அவர் விரும்பலை.
Your brother come to our alliance, we will take Bhagavan Aarti. Tell to him, tell to him, you against TMK, we against TMK, both alliance, we will throw TMK, wash out TMK. Give me 2 hours appointment with your brother. I will convince him, I will convince him அப்படின்னாரு. 15 வருஷமா கூட இருக்கோம்.
அண்ணன் சீமான் சொல்கிறார் பாருங்க தன் மேடையிலேயே, நான் நாளைக்கு செத்து போனால் கூட நான் சந்தோஷமாக செத்து போவேன், நான் அந்த மக்களுக்கு துரோகம் செய்யலை, நான் உண்மையும் நேர்மையுமா நான் உழைச்சிருக்கிறேன், உளமாற என்னுடைய தலைவன் எனக்கு கொடுத்த கட்டளையை நான் நிறைவேற்றிட்டேன், எனக்கு அது போதும்னு பேசுகிறார். இப்படிப்பட்ட தலைவனை மட்டும் நம்ம கைவிட்டுட்டோன்னா நாளைக்கு காலம்புள்ளா நம்ம அழுகக்கூடிய நிலைமை வந்துடும்.
எனக்கு ஒண்ணும் இல்லை ராஜா, என் பிறவி பயனை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் பிறந்துட்டேன் உங்க கூட, என் கடமை செய்யறேன். இன்னைக்கு மரணிச்சாலும் நிம்மதியா மரணிப்பேன். ஏன்னா நான் கடைசி வரை என் மனச்சான்றுக்கு நேர்மையா உழைச்சிட்டேன். அதாவது ஒண்ணும் இல்லை. என் மரணம் என்னை வலிக்காது, என்னை உறுத்தாது, உறுத்தாது. என் தலைவன் எனக்கு இட்ட கட்டளையை நான் சரியா செஞ்சுட்டு போறேன். சமரசமே இல்லை. அவன்கிட்ட போய் 10 சீட்டை வாங்குறது, நான் ஊழி பெட்டியை வாங்குறது, கொட்டிய போட்டா போடு, போடலைன்னா
ஆபத்துகள் சுற்றிலும் வந்து நெருங்கிட்டு இருக்கு நமக்கு. தயவு செய்து தமிழ் மக்கள், நம்மளுடைய பிள்ளைகள் இந்த மண்ணில் நிம்மதியாக வாழணும் என்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க.
திமுகவை ஒழிச்சிடணும். திமுக அப்புறப்படுத்திட்டு பேயை விரட்டி விட்டு பிசாசை உட்கார வைக்கிறது, பிசாசை விரட்டி விட்டு மறுபடியும் பேயை உட்கார வைக்கிறது. இல்லை எப்படி
பிப்ரவரி 21 நடக்க இருக்க மாநாடுங்கிறது தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மாபெரும் புரட்சிகர மாநாடாக இருக்கணும். லட்சக்கணக்கான மக்கள் திரளணும் அப்படிங்கிறதான் அண்ணன் சீமானோட ஆசை. நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில் வந்து அவங்களால களப்பணி செய்ய முடியாமல் இருக்கலாம். அந்த கட்சி பிடிச்சிருக்கும், ஆனாலும் வந்து அவங்க வேலையை விட்டுட்டு வந்து அரசியலில் இறங்கி அவங்களால ஒரு மேடையில் ஏறி பேச முடியாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு நல்ல மாற்றம் வராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த பிப்ரவரி 21 மாநாட்டில் மட்டுமாவது வந்து நீங்கள் பங்கேற்கணும். அதற்கு உங்களால் முடிஞ்ச அளவான ஒரு பொருளாதார உதவியை நீங்கள் செய்யணும். அண்ணன் சாட்டை துரைமுருகன் 50 பேருந்துகளை இந்த என் தரப்புலேருந்து நான் ஏற்பாடு பண்ணி மக்களை கூட்டு வரேன் இந்த மாநாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே போல் நாமளும் நம்மளால் முடிந்த அளவான மக்களை இந்த மாநாட்டுக்கு அழைத்துட்டு வரணும். நாமும் இந்த மாநாட்டில் பங்கேற்கணும்.
எங்க ஊர் வீராணத்திலிருந்து 2500 பேரை கூட்டு கொண்டு வர்றது என்னுடைய பொறுப்பு. 50 பஸ், ஒரு பஸ்ஸுக்கு 50,000 ரூபாய். அது சாட்டையினுடைய வருமானத்திலிருந்து நான் என் ஊருக்கு கொடுக்குறேன். அதான் என்னுடைய தேர்தல் செலவு, முதல் செலவு. 50 பஸ்ல வர்றோம். 50 பஸ். வீராணம்னு போட்டு 50 பஸ் வரும். 50 பஸ் வரலன்னா நீங்க கட்சி விட்டு நீக்குங்க, வரும்.
ஏற்கனவே அண்ணன் சீமான் சொல்லியிருந்தாரு, நீ சிவன் ஆட்டத்தை பார்த்துருப்ப, ஆனால் சீமான் ஆட்டத்தை பார்த்துருக்கியான்னு கேட்டிருந்தாரு. நிச்சயமா அந்த 2026 ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் அண்ணன் சீமான் மேலே போய் இறங்கும். நடிகர் விஜயோட திரைக்கவர்ச்சிலாம் அந்த இடத்துல வேலை செய்யாது. பல வியூகங்களை அண்ணன் சீமான் வகுத்துட்டு இருக்கிறார்.
போட்டுக்கிட்டு இருக்கேன்? ஏன் ஓட்டு கேட்கும்போது பாடணும்ல. பல வேலைகளுக்கு இடையில இதுவும் நடக்குது தம்பி, சும்மா கிடையாது. என்னடா ஒத்த ரூபாதாரே ஐயா உன்னை புத்தட்டுந்தாரே, அது அப்படி இல்லை. 1000 ரூபாதாராம் அரிசியும் பருப்பும் தாரான், ஏன் அத்தை மகளை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். 1000 ரூபாயும் வேணாம், அரிசி பருப்பும் வேணாம், ஓட்ட விவசாயிக்கு போட்டா இது எல்லாம் வருந்தானா. ஏ கொலுசு முக்குத்தி தாரா, குடிக்க குவாட்டுந்தாரா, கூட கொஞ்சம் வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இப்படி குடிக்க வச்சு தானே நல்ல குடிய கெடுத்த கூட்டம். என் குறுகட்ட மாமா நான் கூட வர மாட்டேன். என் மிக்சி கிரைண்டர் தாரான், அடி மசாலா சாமானும் தாரான், மாமன் பொண்ணை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். மிக்சி கிரைண்டர் வேணாம், அந்த மசாலா பொருளும் வேணாம், அந்த மனங்கட்ட மச்சான் நான் மாத்தி போட மாட்டேன். விவசாயிக்கு தான் போடணும்.
அந்த தேர்தலின் வெற்றிக்காக அண்ணன் சீமான் வந்து பன்முகத்திறமை கொண்டவர். சிலவங்க வந்து பாடுவாங்க, சிலவங்க நடிப்பாங்க, ஓவியம் வரைவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட திறமையில மட்டும் சிலவங்க மேலோங்கி இருப்பாங்க. ஆனால் மற்றதை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அண்ணன் சீமான் அப்படி கிடையாது. அரசியலா, பேச்சா, பாட்டா, இயக்குனரா, பன்முகத்திறமை கொண்ட ஒரு தலைவர். அவருடைய குரல் வந்து அந்த நாட்டுப்புற பாடலுக்கென்றே அப்படி பொருந்தி போகக்கூடிய ஒரு அற்புதமான குரல். பாடல் வடிவாகவும் பேச்சு வடிவாகவும் நகைச்சுவை வடிவாகவும் அவருடைய வீச்சு பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சிக்கு செல்வாக்கை பெற்றுத்தரும், வெற்றியை பெற்றுத்தரும் இந்த தேர்தலில்.